வணக்கம் நண்பர்களே. கர்மா இது எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கும். குறிப்பாக இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் இந்த கர்மா என்ற ஒரு விஷயத்தை, இந்த வார்த்தையை மிக அதிகமாக கேள்விப்பட்டிருப்பார்கள். இது எது, இந்த கர்மா எதன் அடிப்படையில் விளைகிறது, இந்த கர்மாவினால் நம் வாழ்க்கையில் என்னென்ன தாக்கங்கள், நல்ல தாக்கங்கள் என்ன, தீய தாக்கங்கள் என்ன என்று இந்து மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இந்த கர்மா உண்மையிலேயே வேலை செய்தா? இந்த கர்மா எதனால் உருவாக்கப்படுகிறது? அப்படி உருவாக்கப்பட்ட கர்மா ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும், பொருளாதாரம், தனிப்பட்ட வாழ்க்கை, அவருடைய திருமண வாழ்க்கை, வேலை என்று எல்லா இடங்களிலுமே இந்த கர்மா என்ற விஷயம் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா? அப்படி ஒன்று இருக்கிறதா? இதுதான் அதை பற்றி ஒரு சிறிய ஆய்வு தான் இந்த வீடியோ. நான் எனக்கு தெரிந்த ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணத்தை சொல்கிறேன்.